ஆண்கள் கணவன்மார்கள் பின்பற்ற வேண்டிய பண்புகள் என்ன? கணவன் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு மனைவிடத்தில் எப்படி தன்னை பிரதிபலிக்க வேண்டும்? முதல் விடயம் என்பது முதல் முதல் ஃபர்ஸ்ட் அவனிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும். ஈமான் தான் முதலில். அல்லாஹுவை பயப்படக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை அஞ்சக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை எந்த நேரத்திலும் எந்த விடயத்திலும் என்னை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டிருக்கிறான், என்னுடைய செயல்பாடுகளை அவதானித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனையினூடாக இருக்கக்கூடிய கணவனாக ஒரு கணவன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு மனைவி, ஒரு பெண் மார்க்க அடிப்படையான கணவர்மார்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? நல்ல குணமுள்ள, நல்ல மார்க்கப்பற்றுள்ள ஒரு ஆண் மகன் உங்களுடைய பெண்களை பெண் கேட்டு வந்தால் அவனுக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுங்கள். ஆனால் மார்க்கம் தான் சகோதரர்கள் அழியாதது. மௌத்து வரை இந்த மார்க்கம் மட்டும்தான் அவனை வழிநடத்தும். ஆனால் இன்றைய சூழலில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இல்லாமன் ரஹிம ரப்பி, மார்க்க அடிப்படையில் நல்ல குணத்தோடு வரக்கூடிய மாப்பிள்ளைமார்களை மணமகன்களை ஏற்பதே கிடையாது பெரும்பாலான மக்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கேட்டீரியா பார்த்தோம் என்று சொன்னால் அவனிடத்தில் செல்வம் இருக்க வேண்டும், அவனிடத்தில் மிக பெரும் அளவிற்கு சொத்துகள் இருக்க வேண்டும் என்றுதான் நம்மில் பெரும்பாலான மக்கள் மார்க்கத்துக்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நல்ல குணமும் மார்க்கத்திற்கும் நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு விட்டு விட்டார்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஈரல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய என்னுடைய உடலில் உடைய ஈரல் என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஃபாத்திமாவை நோவினை செய்கிறீர்களோ அவர் என்னை நோவினை செய்வதற்கு சமம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டுக்கு வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்பார்கள். மிகப்பெரிய அன்பு. அல்லாஹ் அக்பர். பத்ருடைய போர்க்களம் முடிகிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருபத்தி ஆறு வயது ஆகிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அன்சாரிகள் தோழர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், அலியே இருபத்தி ஆறு வயது ஆகிவிட்டது, இன்னும் திருமணம் முடிக்கவில்லையே. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் ஒரு ஏழை, என்ன ஃபக்கீர், நான் ஒரு ஏழை, எனக்கு யார் பெண் தருவாள்? பத்ர், பத்ரில் போர்க்களத்தில் நின்றவர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இங்க பத்ருடைய போர்க்களத்தை எடுத்தால் தெரியும், போர்க்களம் ஆரம்பிக்க வேண்டுமெனில் மூவர் மூவராக முன்னால் வர வேண்டும். அது போருடைய சட்டம். எதிரி பகுதியிலிருந்து மூன்று பேர் வர வேண்டும், முஸ்லிம் பகுதியிலிருந்து மூன்று பேர். அது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு நபர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, வீரர்.
ரசூலுல்லாஹோடு தன்னுடைய சிறு வயதில் சிறு வயதில் சாபிகூனல் அவ்வலூன், அல்லாஹ்வுடைய தூதரோடு கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்ற தரவரிசைகளில் சிறுவர்களில் முதல் தரத்தில் வரக்கூடியவர். தோழர்கள் சொல்கிறார்கள், ஃபாத்திமா பெண் கேட்கலாமே. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களுடைய மகள் ஃபாத்திமா நான் திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார்கள், உங்களுடைய மகள் ஃபாத்திமா நான் திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவின் தலைவர், ஒரு போர்க்களத்தை வெற்றி பெற்று விட்டார். மிகப்பெரிய பிசினஸ் நெட்வொர்க் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது. அன்றைய காலத்தில் மிகப்பெரிய வணிகம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்க வேண்டும் என்று இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் நினைத்திருந்தால் செய்திருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அலியே, மகருக்காக எதை நீ வைத்திருக்கிறாய்? அல்லாஹ், நீ திருமணம் முடிக்க வேண்டுமெனில் மகர் வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மகர் இல்லை என்னிடத்தில், என்னிடத்தில் மகர்லாம் கிடையாது, ஒரு கவச ஆடை இருக்கிறது அல்லாஹ்வின் தூதர், இது மட்டும்தான் என்னிடத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் என்னை பற்றி, உங்களோடு தான் இருந்தேன், நீங்கள் தான் என்னை வளர்க்கிறீர்கள், எனவே என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வின் தூதர் சொல்வார்கள், அந்த கவச ஆடையை கொண்டு சந்தையில் வித்துவிட்டு அந்த காசை கொண்டு வா. அங்கிருந்து நான் போறாங்க. போகும்போது அங்கே ரசூலுல்லாஹுடைய முதல் மருமகன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அங்கே வருகிறார், பார்க்கிறாங்க. அடுத்து அந்த கவசத்தை வித்துட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க எல்லாற்றையும். உஸ்மான் ரலியல்லாஹு அங்கே வந்தார்கள். வந்து, அலி என்ன செய்கிறாய்? உஸ்மான் அவர்களே, அல்லாஹ்வின் தூதருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்க இருக்கிறேன், மகர் தொகைக்காக வேண்டி இந்த கவச ஆடையை நான் விற்க இங்கே வந்திருக்கிறேன். அப்படியா? எவ்வளவு? நானூறு திர்ஹம். நான் அதை வாங்கிக் கொள்கிறேன். அல்லாஹ். ஒரு தோழர் ஒரு தேவைக்காக நின்று கொண்டிருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடந்து செல்லவில்லை. அந்த தோழர் ஒரு தேவைக்காக இங்கே வந்திருக்கிறார், என்னிடத்தில் இருக்கிறது, நான் அதை கொடுத்து உதவ வேண்டும். ஒரு படிப்பினை இதில். நானூறு திர்ஹத்தை கொடுத்து வாங்கியாச்சு. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு நற்குணத்தின் மிக சிறந்தவர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க சொன்னாங்க, அலி இங்க வாருங்கள், நானூறு திர்ஹத்திற்கு நான் அதை வாங்கிவிட்டேன், பணத்தை உங்களிடத்தில் தந்து விட்டேன், திருமண பரிசாக இந்த கவசத்தையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ். அந்த உதவி மனப்பான்மை, அந்த சகோதரத்தோடு மனப்பான்மை, என் தோழர் தேவையில் இருக்கும் பொழுது இப்படித்தான் சகோதரர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா உதவி. இன்றைக்கு உஸ்மானுக்கும் அலிக்கும் தான் போர், உஸ்மானுக்கும் அலிக்கிடைதான் பிரச்சனை என்கிற ரீதியில் இன்றைக்கு எத்தனையோ வாதங்கள் உருவாகி கொண்டிருக்கிற. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நானூறு திருகத்தை கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் வாங்குகிறார்கள். எல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கப்படுகிறது. இதற்கு இடையில் இமாம் தபரி பதிவு செய்கிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ஃபாத்திமா, நான் அலிக்கு உன்னை நான் திருமணம் முடிக்க கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தந்தை அல்லாஹ்வின் தூதரே, குறைஷி கோத்திரத்திலேயே கடைசி ஏழை, குறைஷி கோத்திரத்திலே கடைசி ஏழை யார்? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா ஃபக்கீர், ஒன்றும் கிடையாது, அவருக்கா திருமணம் முடித்து கொடுக்க போகிறீர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா, அவர் அப்படி இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் அவரை நேசிக்கிறார், அல்லாஹ் அவரை விரும்புகிறார். ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள், நானும் விரும்புகிறேன் என்று சொல்லி மணம் முடித்து கொடுத்தார்கள். அல்லாஹ். எந்த விதமான ஆடம்பரமும் எந்த விதமான மிகப்பெரிய அலங்காரங்களும் எந்த விதமான ஒரு விடயமும் இல்லாமல் அந்த திருமணம் நடைபெற்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தது அவன் மார்க்கம், அவன் ஈமானிய ஒழுக்கம், அல்லாஹ் மீது வைத்து வைக்க வேண்டிய நம்பிக்கை, இதனை முற்படுத்த வேண்டும். ஒரு கணவனிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கிய பண்பில் இந்த பண்பு இல்லை எனில் குடும்பத்தை நடத்தவே முடியாது. ஈமான் இல்லைன்னு சொன்னா, ஒரு கணவன்கிட்ட ஈமான் இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு திருமணம் நடத்தவே முடியாது. இன்றைக்கு தலாக்குகளுடைய நடைபெறுகிற தலாக்குகள், அந்த நீதிமன்ற, இஸ்லாமிய நீதிமன்ற ஜமாத்துகளை நாம் பல்வேறு நம்முடைய ரீசனை கேட்கிறோம். சொல்றாங்க, கணவர் சொல்றான் தன்னுடைய மனைவிட்ட, நாளைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி நம்ம ரெண்டு பேருமே வந்து கப்பல் விளாக்ஸ் போடணும். இப்படி சில யூடியூப்ல இருக்கிறார்கள். அவர்களை போல நாளைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஓபன் செய்து உன்னையும் என்னையும் நாம் அந்த ஸ்பான்சர்ஷிப், இந்த ப்ரொமோஷன் செய்ய வேண்டும், நாம் ரெண்டும் வீடியோ பண்ணணும். மனைவி அதை ஏற்கவில்லை, அல்லாஹ் தடுத்திருக்கிறார். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தன்னுடைய அவுரத்தை வெளிக்காட்டுவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று சொன்ன தலாக். அல்லாஹ். அப்ப ஈமான் வேண்டும் சகோதரியால். குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்கிறான், ஆண் அல்லது பெண்களில் எவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கும் நிலையில் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, எந்த ஒரு ஆண் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, ஃபனுஹியன்னஹும் ஹயாத்தன் தய்யிபா, சொபிஸ்டிகேட்டட் லைஃப் இந்த உலகத்தில் நாம் கொடுப்போம். ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு கணவன் ஒரு மனைவி இணைந்து இபாதத்துகள், நல்ல அமல்கள், இருவர் நல்ல அமலுக்கு வேண்டி உதவி கொண்டார். அல்லாஹ் சொல்கிறான், நாம் அவரை வாழ வைப்போம்.
ஒரு நிறைந்த, ஒரு கம்ஃபர்டான, ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃபில் அவரை நாம் உணர்த்துவோம். குர்ஆன் வாக்கு. இப்ப முதல் தேவை, ஒரு கணவன் ஈமானோடு இருக்க வேண்டும்.